வணக்கம் நேயர்களே. சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி இந்த 2025 இந்த 29ஆம் தேதி மார்ச் மாதம் நடந்து முடிந்திருக்கிறது என்று பரவலாக பேசப்பட்டாலும் மக்கள் மத்தியில் சனி பெயர்ச்சி அடைந்து விட்டாரா இல்லையா என்கின்ற ஒரு குழப்பமும் ஒரு பதட்டமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்றால் கிரகங்களில் மிகப்பெரிய ஆளுமையாக கருதப்படக்கூடியவர் சனீஸ்வரன். கர்மக்காரகன், நீதிமான், தொழில்காரகன், இப்படி அவரை வர்ணிப்பதற்கு பல வார்த்தைகள் உள்ளன. ஈஸ்வர பட்டம் வாங்கிய ஒரே கிரகம் சனீஸ்வரன். அப்போ இந்த சனீஸ்வரனை கண்டால் எல்லோருக்கும் ஒரு பயம் உள்ளார உண்டு. அதுவும் இந்த சனி பெயர்ச்சி ஒரு விசேஷமான பெயர்ச்சியாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இன்று சனிக்கிழமை சனி பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். அதுவும் அமாவாசை என்று பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். அப்போ இந்த பெயர்ச்சி இரட்டிப்பு விஷயத்தை கொடுக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் சனி பெயர்ச்சி அடைந்து விட்டாரா என்கின்ற ஒரு கேள்விக்குறியும் மக்கள் மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. சனி பெயர்ச்சி ஏன் இரண்டு விதமான நிலைப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில்களில் பயன்படுத்தக்கூடிய பஞ்சாங்கம் வாக்கிய பஞ்சாங்கம். இன்று சாதாரணமாக ஜோதிடர்கள் பயன்படுத்தக்கூடியது திருக்கணித பஞ்சாங்கம். இந்த இரண்டு திருக்கணித பஞ்சாங்கத்திற்கும் வாக்கிய பஞ்சாங்கத்திற்கும் என்ன வேறுபாடு என்றால், அந்த காலங்களில் கடிகாரம் கண்டுபிடிப்பதற்கு முன்பாக இயற்கையை ஆராய்ந்து துல்லியமாக கணித்து மக்களுடைய ஞான சக்தியால் உணர்ந்து கணிக்கப்பட்டது வாக்கிய பஞ்சாங்கம். உங்களுக்கு புரியும்படியாக சொல்வதாக இருந்தால், கடிகாரம் கண்டுபிடிப்பதற்கு முன்பு நாம் எதை வைத்து மணியை நிர்ணயித்தோம்? மேலே எட்டி பார்ப்பாங்க பெரியவங்க, வானத்தை எட்டி பார்த்து சூரியனுடைய உதிக்கக்கூடிய அந்த டைமு, அது வெளியே வரக்கூடிய அந்த அளவீடை வச்சு இப்போ 7 மணி 8 மணி அப்படின்னு ஒரு உத்தேசமான ஒரு கணக்கை சொல்லுவார்கள். கடிகாரம் வந்த பிறகு இப்பொழுதுதான் 8 மணி என்று குறிப்பாக பார்த்து எல்லோரும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு துல்லியமாக கடிகாரம் பயன்பட்டது. இந்த கடிகாரம்தான் திருக்கணித பஞ்சாங்கம். வானத்தை பார்த்து உணர்ந்து சொன்னது வாக்கிய பஞ்சாங்கம். அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் பெரியதா கடிகாரம் பெரியதா என்ற கேள்வியை விட, இவர்கள் ஒரு அனுமானத்தில் கணித்த கணிப்பிற்கும் கடிகாரத்தில் கணிக்கக்கூடிய கணிப்பிற்கும் சற்று வித்தியாசப்படத்தான் செய்யும்.
ஏன் இந்த சனி பெயர்ச்சி இவ்வளவு தூரம் விவாதத்துக்கு வருகிறது என்றால், கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் வித்தியாசம் வருகிறது. ஆகையால் தான் எல்லாருக்கும் பதட்டம், ஆயிடுச்சா ஆகலையா, ஆயிடுச்சா ஆகலையா. அப்போ சனி பெயர்ச்சி அடைந்து விட்டாரா, அடைய போகிறாரா என்பதை எப்படி உணர வேண்டுமென்றால், நான் சொன்ன இந்த கடிகார முறையை முதலில் உள்வாங்க வேண்டும். திருக்கணிதமா வாக்கியமா என்பதை. மணியை பார்த்ததும் 8னா 8, எல்லா வீட்லேயும் 8 தான். ஆனால் வானத்தை பார்த்து சொல்லும் பொழுது 10 பேரை விட்டால் ஒருத்தர் 8ம்பார், ஒருத்தர் 8.15பார், ஒருத்தர் 8.30பார். அது வாக்கியம். ஒரு அனுமானத்தில் கணிக்கப்படும் பொழுது கணிப்புகள் தவறலாம். அதை முறைப்படுத்தும் போது கணிப்புகள் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம வாட்சை கூட நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய கடிகார முள்ளில் கூட ஒரு 2-3 நிமிஷங்கள் சில வீடுகளுக்கு வேறுபாடு இருந்தாலும், இன்றைக்கி நெட்டு, அதாவது கம்ப்யூட்டர் உலகம் வந்த பிறகு உங்களுடைய செல்ஃபோனில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மணி தான், யாரும் இது பண்ண முடியாது. அது மாதிரி கால கணிதங்களுக்கு உட்பட்டு கடிகார நிலைகள் மாறுபடும் பொழுது துல்லியங்கள் அதிகமாகும். அதாவது ஒரு சின்ன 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 விஷயங்களை ஆராய்ந்து ஆராய்ந்து போகும் பொழுது தான் அதனுடைய நுட்பங்கள் அதிகமாக தெரியும். நம்மளுடைய காலங்களில் எக்ஸ்ரே எடுத்தாங்க. எக்ஸ்ரே வந்த பிறகு ஸ்கேன் வந்துச்சு. ஸ்கேன் வந்த பிறகு மைக்ரோ ஸ்கேன் வந்துருச்சு. அப்போ எல்லாமே ஆழமாக செல்லும் பொழுது அதனுடைய அளவீடுகள் முறைப்படுத்தப்படும். அதுபோல தான் திருக்கணித பஞ்சாங்கம்படி சனீஸ்வரன் பெயர்ச்சி அடைந்து விட்டார். சரி, சனீஸ்வரன் பெயர்ச்சி அடைந்து விட்டாரா என்பதை எதை வைத்து உணர வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு பகவான் சனீஸ்வரன், அதாவது ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் சனீஸ்வரன் கும்பத்திலிருந்து மீனத்திற்கும் இருவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கிராஸ் ஆகுறாங்க. இந்த கிராஸ் ஆகும் பொழுது ஏற்படக்கூடிய விளைவுகள் அதிர்வு, நில அதிர்வு, இடி, மழை, இப்படியாக இயற்கை சீற்றங்கள் எங்காவது நடக்கும். அதை வைத்தே சனீஸ்வரன் பெயர்ச்சி அடைகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த சனி பெயர்ச்சியை ஒட்டி ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. இன்னும் ஒரு 21 நாளுக்கு பிறகு அடுத்து ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. இந்த 21 நாளைக்கு மக்கள் மனதில் குழப்பமும் பயமும் பதட்டமும் ஒருவித டென்ஷனும் எல்லோருக்கும் இருக்கும். சனி பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரா பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரான்னு அடிக்கடி கேட்காதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனை. கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லாதீங்க, அதுவும் பிரச்சனை. அவர் பெயர்ச்சி அடைஞ்சாரு அடையலைங்கிறது அனுபவத்தில் உணர்ந்து கொள்ளுங்கள். அண்டை நாடான மியான்மரில் கடுமையான நிலநடுக்கம் 3 நாளைக்கு முன்பு. அப்போ சனீஸ்வரன் பெயர்ச்சி அடைவதற்கு முன்பாக இயற்கை சீற்றங்கள், ராகு பெயர்ச்சி அடைவதற்கு முன்பாக இயற்கை சீற்றங்கள், இடி முழக்கம் மின்னலுக்கெல்லாம் அதிபதி ராகு தான்.
நிலம் சம்பந்தப்பட்டதெல்லாம் சனீஸ்வரன் தான். அப்போ உள்ளே வரும் பொழுது ஒன்றுக்கு ஒன்று உரசும் பொழுது அதிர்வுகள் ஏற்படுகிறது. இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுபோல் இப்போ ஒரு 20 நாளைக்கு முன்னாடி பரவலாக எல்லா இடத்துலையும் மழை பெய்தது. அப்போ அந்த மழை அறிகுறி சனீஸ்வரன் தான். அப்போ இயற்கை வெயில் காலங்களில் பங்குனி மாதம் வெயில் தான், ஆனால் பங்குனி மாதத்தில் மழை பெய்தது. இப்படி இயற்கை சீற்றங்களை ஆராய வேண்டும். நாட்டில் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை ஆராய வேண்டும். அரசியல் தலைவர்கள், பெரிய பெரிய செல்வந்தர்கள், புகழ்பெற்றவர்கள் மரணிப்பார்கள் இந்த சித்திரை மாதத்துக்கு பிறகு. அப்போ சனி பெயர்ச்சி அடைந்து விட்டார் என்று பொருள். அரசியலில் பெரிய மாற்றங்கள் வரும், அரசியலில் ஒரு குழப்பங்களும் வரும். இப்படியான இயற்கையை உணரும் பொழுது சனீஸ்வரன் பெயர்ச்சி அடைந்து விட்டார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதிகமாக விவாத பொருளாக கொண்டு வராதீர்கள். ஏனென்றால் அவர் பெரியவர், யார் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பது கணக்கு அனைத்தும் அவரிடம் உள்ளது. அதனால் அவரை சுரண்டி பார்க்காதீங்க, உங்கள் வேலையை பாருங்கள், யாருக்கிட்டையும் அதிகமாக பேசாதீங்க. இன்னும் ஒரு 21 நாளைக்கு கடுமையான இன்னல்களும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக உண்டு. குரு பயிற்சி அடைந்த பிறகே எல்லாம் ஒரு நிலைக்கு வரும். கிட்டத்தட்ட ஜூன் மாதம் ஆகிடும். அது வரைக்கும் ஒரு பரபரப்பு, குழப்பம், பிரச்சனை நடந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் குடும்பத்துக்குள்ளேயும் சரி, வெளியிலையும் சரி, நண்பர்கள்ட்டையும் சரி, சாந்தமாக இருங்கள். சகல வைபோகமும் கிடைக்கும். ஐயா உண்டு. உங்கள் ஜோதிடர் விகி நாராயணன். நன்றி, வணக்கம்.